ஓ பன்னீர்செல்வத்தை தேடி வந்த வழக்கறிஞர்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரட்டை இலை சின்னம் தொடர்பான மிக முக்கியமான ஆலோசனை நடத்துவதற்கு ஓபிஎஸ்ஸின் வீட்டிற்கே தேடி வந்த வழக்கறிஞர்கள். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால் சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றியடைந்து விடுமோ தோல்வியடைந்து விடுமோ என்பது இரண்டாவது கட்ட பிரச்சனைதான். முதலில் இரட்டை இலை சின்னம் யாருக்கு சொந்தம் என்பதை நீதிமன்றம் வெளியிட்டால்தான் இரட்டை இலை சின்னத்தை அதிமுக வருகின்ற சட்டசபை தேர்தலில் பயன்படுத்த முடியும். இல்லை என்றால் இரட்டை இலை சின்னம் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி கைக்கு போக விடமாட்டேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்து வருகிறார். மேலும் இரட்டை இலை சின்னத்தை அதிமுக பயன்படுத்தாமல் தேர்தலை சந்தித்தால் நிச்சயம் அந்த தேர்தலில் அதிமுகவின் நிலைமை நாம் சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிகப்பெரிய ஒரு தோல்வியை அதிமுக தழுவும். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு பல ஆண்டுகள் ஆகும் என்றும் சமூக மத்தியில் பேசப்படுகிறது. மேலும் வழக்கை விசாரணையை அதிகப்படுத்த வழக்கறிஞருடன் ஆலோசனையை நடத்தி வருகிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். நிச்சயம் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் தமிழக அரசியலில் நடக்க விரும்புகிற ஒரு சூழலை தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைக்கப்படவில்லை என்றால் இரட்டை இலை சின்னம் எடப்பாடியிடம் இருந்து பறிபோவது உறுதிதான். அல்லது தென் மாவட்டங்களில் இருபத்தி நான்கு எம்எல்ஏக்களை எடப்பாடி பழனிசாமி இழக்க நேரிடும் என்ற இரண்டு மிக முக்கியமான தகவல்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் வழக்கறிஞருடன் பேசி வருகிறார். நீதிமன்றத்தில் ஒருவேளை இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ் அவர்கள் கைப்பற்ற முடியாத சூழல் ஏற்பட்டால் தென் மாவட்டங்களில் இருபத்தி நான்கு நபர்களை தனித்து சுயேட்சையாக எனது ஆதரவாளர்களை களத்தில் இறக்குவேன். இது நிச்சயம் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் என்று வழக்கறிஞருடன் பேசியுள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் அதிமுக தோல்வியடைவது சரியா தவறா என்பதை ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.